கன்னி ராசி இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. இனி கற்றுக்கொள்ளும் பாடங்கள் தான் உங்கள் வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றும் என்ற உயர்ந்த நற்குணமும் பாசமும் கொண்ட கன்னி ராசி நேயர்களே, கடந்த குரு பெயர்ச்சியினால் கன்னியின் ராசி நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கவில்லை. பட்டகாலே படம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டதெல்லாம் பழுதாகி போனது. ஏதோ ராகு கேது சனி பெயர்ச்சி கொஞ்சம் ஆறுதலை கொடுத்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குருப்பெயர்ச்சியின் வருடம் முழுவதும் தங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் என்றால் அதில் வியப்பில்லை. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்தை குரு ஐந்தாம் இடமாக பார்க்கிறார். காலபுருஷனுக்கு, அதாவது ஜென்மம், உங்க ராசி கன்னி ராசியை ஐந்தாம் இடமாக பார்க்கிறார். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்ப அட்டமாதிபதி பாவகத்தை கடந்து இக்குருப்பெயர்ச்சி ஒன்பதாவது பாக்கியமாக உங்களுக்கு வந்து வளம் செய்கின்றார். எல்லா விதமான நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க உள்ளார். எல்லா விதமான நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க உள்ளார். ஜாதகத்தின் அடிப்படையிலே வழங்குவார். மேலும் குரு தங்களுடைய ராசியை கன்னியை ஐந்தாம் பார்வையை பார்ப்பதால் குழந்தைகள், கல்வி, கலைகள், காதல், குலதெய்வம், பஞ்சாட்சர வழிபாடு, சிவமந்திரம், வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். மூணாம் இடமான, அதாவது முதல் உங்களுடைய கன்னி ராசியினுடைய முதல் உங்கள் ஜென்மத்தை அவர் ஐந்தாம் முறை பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கும். அடுத்து மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். மூணாம் இடம் வெற்றி, மூணாம் இடம் முயற்சி, மூணாம் இடம் சகோதரன், மூணாம் இடம் எல்லா வகையிலும் தேர்வு. உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய சகோதரர்களுடைய வழியாக கண்டிப்பாக ஒரு உச்சத்தை அடையும். கன்னிராசி நேயருடைய சகோதரர்கள் நிச்சயமாக ஒரு சகல விதமான எல்லா நன்மைகளும் உயர்ந்த நிலைக்கு போகாட்டியும் கெடுதி குறையும். அதுதான் சாமி சொல்றது.
கெடுதி கண்டிப்பாக குறையும். ஏன்னா குருபலம், அப்ப குருபலம் ஐந்தாம் இடமாக பார்ப்பதனால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லா சொல்லும் பிறகும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை சகோதர ஸ்தானமாக பார்ப்பதால் சகோதர வழியில எல்லாமே சுபிட்சமாக உண்டாகும். சகோதர வழியில முன்னேற்றத்தை கொடுக்கும். சகோதரர்ல உத்தியோக மாற்றத்தை கொடுக்கும். சகோதரர்ல எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. எப்படி எப்படி தொழில், சுமூகம், நேர்வழி, நிலுவையில் சொத்து, பூர்வ புண்ணியம், வழிபாடு, தாய் தந்தைகள், அரசியல் செல்வாக்கு, விவசாயம், ரப்பர் தோட்டங்கள், மலைத்தோட்ட பயிர், செங்கற்சூளை, தானியங்கள், வெளிநாடு, commission, contract, textiles, bank, bank சம்பந்தப்பட்டது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சம்பந்தப்பட்டது, கணக்கு சம்பந்தப்பட்டது, அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்டது. கன்னி இல்லையா? கன்னி கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சலாம், கன்னிராசிக்காரி ஆழத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா வகையிலும் திறமையாகவும் மிக வலிமையாக உள்ள காலம். கடந்த கஷ்டத்தெல்லாம் மனதில் பட்டு நினைத்து இப்போது உள்ள இந்த நிகழ்காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். எதிர்காலத்தில் பெரிய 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 சுப பலனையும் நற்பலனையும் உங்களுக்கு கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருப்பெயர்ச்சி. அடுத்த ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறது. அப்போ ஐந்தாம் இடம் என்பது சொத்துக்களும் உண்டு, குலதெய்வ வழிபாடும் உண்டு, கலைகள் உண்டு. விட்டு போன படிப்புகளை கண்டிப்பாக நீங்க அரியர்ஸ்ன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விட்டு போன படிப்புகள் மென்மேலும் தடையில்லாமல் படிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கும். மென்மேலும் தடையில்லாமல் படிப்பதற்கு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறது ரொம்ப பாவம், பெரும் பாவம், முக்கியம், பெரும் புண்ணியம். ஐந்தாம் இடமே பூர்வ புண்ணியஸ்தானம். அதை பாக்கியாதிபதியாக பார்க்கிறாருன்னா இப்போ எப்படி இருக்கும்? மிகப்பெரிய அஷ்டத்தை கொடுக்கும், மிகப்பெரிய அஷ்டமங்கல யோகத்தை கொடுக்கும், மிகப்பெரிய அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், தனத்தை கொடுக்கும், தானியத்தை கொடுக்கும், பங்கை கொடுக்கும், வசந்தத்தை கொடுக்கும், வாழ்க்கையை கொடுக்கும். இதை விட என்ன வேணும்? ஏன்னா அஞ்சு பஞ்சபூதத்துக்கு உரியவர், பாக்கியம், எல்லா வகையான பாக்கியத்துக்கும் உரியவர். அப்ப எல்லாத்தையும் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா அது ஒன்றும் சரி வராது. நீங்கள் ஆக கண்டிப்பாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. அப்போ எல்லா தொழிலும் சொல்லியாச்சு. அப்போ இந்த மாதம் மாதம் வாரியாக உங்களுக்கு ஜூன் மாதம் நல்ல மிகப்பெரிய அரசியல் வெற்றி, அனைத்திலும் வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி, இலக்கியம், கட்டுரை, வியாபாரம், டிவி, சிற்பம், எழுத்துத்துறை, சிற்பத்துறை, கல்வித்துறை, அரசியல் துறை, ப்ரொமோஷன் நூறு பேர் இருந்தாலும் நீங்கள் முதல் ஆளை போய் எப்படியாவது வேலை சேரணும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ ஜூன் மாதம் சூப்பர். ஜூன், மே, ஜூன் நல்ல முன்னேற்றம். ஜூலை பணவரவு, தொழில் முன்னேற்றம், தொடர்ந்து லாபத்தை ஈட்டும். ஆகஸ்ட் திருமணம், புத்திரபாக்கியம், புதிய தொழில் ஆரம்பித்தல், என்ன வேணாலும் செய்யலாங்க. கடந்த காலத்துல ஒரு பைசா செலவு இல்லை. அஞ்சு ரூபாய்க்கு போய் சம்பாரிச்சோம்னா பதினஞ்சு ரூபா செலவு வருதுன்னு இருந்திருப்பீங்க. ஏன்னா ஃபைனான்ஸ் ட்ரபிள் உங்களுக்கு நிறைய இருந்தது. அது எல்லாம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை விட்டு ஒடுங்கி விட்டது. எல்லாத்துக்கும் மாறி மாறி வரத்தான் செய்யும். அப்ப திருமணம், புத்திரபாக்கியம், புதிய தொழில் ஆரம்பத்தில் எல்லாமே சுகப்பெறும் ஆகஸ்ட். செப்டம்பர் அதை விட பன்னெண்டில் இருப்பதால் ஆவணி மாதம் ரா உங்களுக்கு ராசிநாதன் எல்லா விதமான சுப விரயம் ஆக்கிக்கிறணும். திருமணத்தையோ, வீடு கட்டுறதையோ, வாகனம் வாங்குறத, தொழில் ஒரு நல்ல நண்பர்களுக்கு தொழிலில் போடுறத எல்லாமே சுப பலனை நீங்கள் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதமும் மிக நல்ல பலனாக இருக்கும். அக்டோபர் வக்கரகாலம், பதினஞ்சு பத்துலேருந்து வக்கரகாலம் வந்துடுது பிப்ரவரி. அப்போ வக்கர காலத்தில் கண்டிப்பாக அக்டோபரில் சிறப்பான அபிஷ கஷ்டம் இல்லையா? கன்னி ராசிக்கு ஏற்கனவே மிதுனத்துக்கு உங்களுக்கு சிறப்பு தான். கன்னிக்கு வக்கரத்தில் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பகை பெற்ற கிரகம், குருவுக்கு புதன் பகை, புதனுக்கு குரு பகை. அப்போ அன்னாபிஷேகம், தான தர்மங்கள், கல்வி சாலைகள், குழந்தைகளுக்கு பென்சில், பேனா, ரப்பர், ஸ்லேடு, பை, ட்ரெஸ்ஸு, வஸ்திரங்க தானம், அன்னதானம், ஆடை தானம், இப்படி தானங்கள், இப்படி எல்லா வகையான தானங்களை கொடுங்க, வழிகாட்டுங்க, படிக்க வைங்க. நல்ல ஒரு குருகுலத்தில் நல்லா படிக்க வைங்க. ஒரு குழந்தைக்கு நான் அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க. நிச்சயமாக இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தங்கள் ராசிக்கு அடுத்து அடுத்து நவம்பர், நவம்பரும் உங்களுக்கு சுபப்பலன் தான். பார்த்தீங்களா? நவம்பரும் உங்களுக்கு சுபப்பலன் தான். நவம்பரில் உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. டிசம்பர் ராசின ஏழாம் பார்வை குரு பார்ப்பது பகைக்கரமான புது இருந்தாலும் பார்த்துக்கங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஏழாமுடைய வீடு ஏழாமுடைய வீடு கன்னி செவ்வாய் பகையான வீடாக இருந்தாலும் பகையான வீடாக இருந்தாலும் அந்த ஒன்பது பாக்கியத்துக்குரிய தான தர்மங்களை அந்த அவசியத்தை அது செஞ்சுதான் ஆகும். அது நீ நட்பாக இருந்தாலும் சமமாக இருந்தாலும் பகையாக இருந்தாலும் அதிவீர பகையாக இருந்தாலும் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த பாவகத்தன்மையை மாற்ற முடியாது. கன்னி ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி குரு, குரு அஞ்சாம் பறவை பார்க்கிறார். அதுலேருந்து அவரை வந்து மாற்றவே முடியாது. அந்த பாவகத்தன்மையினுடைய வலிமையை அந்த நற்பலனை கொடுத்து ஆகணும். அதனாலதான் நீங்க புதுசா எது வேணாலும் பண்ணிக்கோங்க.
இயற்கை சீற்றங்கள், கேதுவின் விளையாட்டுக்கள் கவனமாக இருப்பது அவசியம் டிசம்பர்ல. அடுத்து ஜனவரி ஆங்கில புத்தாண்டு வரவேற்று தை பிறந்தால் வழிபிறக்கும் தங்கமே தங்கம், நல்ல உறவு தொடர்புகள் வரக்கூடிய நேரம். அடுத்து குரு வக்கரம் முடியுது, பிப்ரவரியில் முடிஞ்சிருது. அப்ப பிப்ரவரி தேர்வு தேர்வு உணர்வு, பரீட்சை, எக்ஸாம், கல்வியல் எல்லாம் சிறப்பாக அமையும். நல்லா படிச்சுக்கிட்டே வரணும். அந்த நேரம் சிவராத்திரியும் வருது, ரம்ஜானும் வருது, எல்லா மதத்தினுடைய எல்லா விதமான திருவிழாக்களும் வருது, படிப்பும் பார்க்கணும். அப்போ உங்களுக்கு குரு வக்கரம் முடிஞ்சிருது, அப்போ நல்ல நிகழ்ச்சி மத வந்துடுது. அடுத்த பங்குனி மார்ச், ஏப்ரல் பிப்ரவரிக்கு மார்ச், பங்குனி உத்தரம், பங்குனி திருவிழாக்கள், பிரம்ம உற்சவங்கள், திருமண பந்தங்கள், குலதெய்வ வழிபாடு, சிவாலய வழிபாடு, வைணவத்தலங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ மார்ச்சில் உங்களுக்கு எல்லாமே சுகமாக முடியும். அடுத்து ஏப்ரல் தமிழ் வருட பிறப்பு, விரோதி ஆண்டு, குரோதி ஆண்டு, முப்பத்தி எட்டாவது குரோதி ஆண்டு முடியுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போ செழிப்பும் மங்களமும் உண்டாகும். அடுத்து மே பதினஞ்சு அடுத்த குரு பயிற்சி, அது அப்புறம் கணிப்பு. அப்போ உங்களுக்கு பரிகாரம் தெற்கு திசை வியாபார ஸ்தலம் மிக சிறப்புங்க. தெற்கு திசையில் உள்ள வியாபார ஸ்தலங்கள் மிக மிக உச்சத்தை கொடுக்கும். முதன் முதலில் தொழில் தொடங்க விநாயகர், சரஸ்வதி. ஏற்கனவே இப்போ தானே உங்களுக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைலாம் வருது இல்லை, அப்போ கண்டிப்பாக கொடுக்கணும்ல. சரஸ்வதி, ஹயக்ரீவர், வளர்பிறை அஷ்டமி, கால பைரவர் வழிபாடு, ஹோமங்கள் பைரவருக்கு வளர்பிறையில் பண்ணுங்க. எந்த ஒரு புதிய தொழில், புதிய நிறுவனம், ஒரு குழந்தைய கல்வியில முதல்ல சேர்க்கிறோம், கணபதி ஹோமம், பைரவர் ஹோமம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா அந்த குழந்தை உச்சத்தை தொட்டு நல்ல முறைகளை படிக்கும். உச்சத்தை தொட்டு நல்ல முறையில படிக்கும், அதுல மாற்று கருத்து அல்ல. ஏன்னா உங்களுக்கு வளர்பிறையில செய்யக்கூடிய ஹோமங்கள், தேய்பிறையில செய்யக்கூடிய முறைகள் நம்ம முன்னோர்கள் வழி வகுத்திருக்காங்க. அதற்காகத்தான் அதை சொல்ல வந்தது. அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டா நிச்சயமாக அதில் உங்களுக்கு மாற்று கருத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக வெளிநாட்டு பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தகர்த்து எறிந்து நல்ல ஒரு சுபிட்சத்தையும் நல்ல செழிப்பையும் நல்ல குடும்பத்தில் ஒரு வாழ்க்கையும் கொடுத்து ஆகணும். அப்படி இருந்த இந்த குருப்பெயர்ச்சியில், ஏன்னா ராகுக்கு எது பயிற்சியும் உங்களுக்கு நல்லா தான் கொடுத்தது, சனி பயிற்சியும் கன்னி ராசிக்கு நல்லா இருந்தது. குரு மட்டும் எதுல ஃபினான்ஸ், அந்த ஃபினான்ஸ் கண்ட்ரோலில் கொஞ்சம் கவனமாக, ஃபினான்ஸில் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக இல்லை. ஏன்னா அவர் அட்டமாதிபதி குருவாக இருந்திருக்காரு, இப்போ பாக்கிய குருவாக வர்றாரு. அப்போ பாக்கிய குரும்போது எல்லா வகையிலையும் பாக்கியத்தை கொடுக்கும் என்று மாற்று கருத்து இல்லை. பர்சன்டேஜ் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் போட்டுக்கலாம். கன்னிராசிக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள்.